இன்று மார்ச் 23, 2025, மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்கான பலன்கள். மேஷம் இன்று உங்களின் நகைச்சுவையான இயல்பு மற்றும் மகிழ்ச்சியான மனநிலை சுற்றியுள்ளவர்களுக்கு ஆனந்தத்தை அளிக்கும். உங்கள் முயற்சிகள் வெற்றிகரமாக அமையும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கத்தில் உள்ளது. நண்பர்களுக்கு உதவிகரமாக இருங்கள். ரிஷபம் புதிய செயல்களைத் தொடங்க இன்று சிறந்த நாள். உங்கள் ஆரோக்கியத்தை புறக்கணிக்காமல் உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க முயற்சிக்கவும். பழைய கூட்டணிகளை புதுப்பிப்பது பயனுள்ளதாக இருக்கும். மிதுனம் இன்று நீங்கள் மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்கிறீர்கள். இதனால் தலைக்கனம் கொள்ள வேண்டாம். அன்பான சொற்கள் மற்றும் பாராட்டுகள் கிடைக்கும். உங்களுக்கு தேவையானவர்களுடன் தொடர்பில் இருங்கள். கடகம் உங்கள் மனதில் அதிருப்தி எண்ணங்கள் இருந்தாலும் இன்று அவை நின்றுவிடும். புதிய வாய்ப்புகள் காத்திருக்கின்றன, அவற்றை பயன்படுத்துங்கள். காதல் மலர்கிறது. மாற்றங்களை விவாதித்து புரிந்து கொள்ளுங்கள். சிம்மம் உங்கள் மனதிற்கு பெரும் சக்தி உள்ளது. சிறந்த ஒன்றை கண்டுபிடிப்பதில் உங்கள் முயற்சிகள் வெற்றிகரமாகும். நண்பர்களுக்கு ஆக்கப்பூர்வமான யோசனைகளை வழங்குங்கள். உதவிகரமாக இருங்கள். கன்னி சுய இரக்கம் கடந்த சில நாட்களாக உங்களை பாதித்துள்ளது. புதிய வாய்ப்புகள் உங்களை வழிநடத்தும், அவற்றை பயன்படுத்துங்கள். முக்கிய விஷயங்களில் கவனம் செலுத்தி உங்கள் ஆற்றலை சிறப்பாக பயன்படுத்துங்கள். துலாம் உங்கள் மனநிலை உங்கள் எண்ணங்களால் பாதிக்கப்படுகிறது. சிறந்த ஒன்றை கண்டுபிடிப்பதில் உங்கள் முயற்சிகள் வெற்றிகரமாகும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கத்தில் உள்ளது. நண்பர்களுக்கு உதவிகரமாக இருங்கள். விருச்சிகம் இன்று போராடும் மனப்பான்மையுடன் இருந்தாலும் மனநிலை கட்டுப்பாட்டில் இல்லை. பதட்டம் உங்கள் உணர்ச்சிகளில் காணப்பட்டால் கோபத்தை உண்டாக்கலாம். அமைதியாக இருந்து வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருங்கள். இது உதவும். தனுசு பல விஷயங்கள் நடந்தாலும் வாழ்க்கையில் முன்னேற வேண்டிய தேவை உள்ளது. மன அழுத்தம் உங்கள் உடல்நிலையை பாதிக்காமல் பார்த்துக் கொள்ளுங்கள். தியானம் மற்றும் உடற்பயிற்சியில் ஈடுபடுவது நல்லது. இது மன அழுத்தத்திலிருந்து வெளியேற உதவும். மகரம் முதலிடத்தைப் பெற விரும்பினால் உங்களை உயர்த்திக் கொள்ளுங்கள். உங்கள் அர்ப்பணிப்பும் கடின உழைப்பும் விரைவில் பலனை அளிக்கும். மனச்சோர்வு இருந்தாலும் விடாமுயற்சியுடன் செயல்படுங்கள். நம்பிக்கையை இழக்காதீர்கள். கும்பம் சில நாட்களாக மனதில் அதிருப்தி இருந்தாலும் இன்று அவை நின்றுவிடும். புதிய வாய்ப்புகள் காத்திருக்கின்றன, அவற்றை பயன்படுத்துங்கள். காதல் மலர்கிறது. மாற்றங்களை விவாதித்து புரிந்து கொள்ளுங்கள். மீனம் இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றிகரமாகும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கத்தில் உள்ளது. நண்பர்களுக்கு உதவிகரமாக இருங்கள். உங்கள் மனநிலை உங்கள் எண்ணங்களால் பாதிக்கப்படுகிறது. நேர்மறையான எண்ணங்களைப் பேணுங்கள்.